பல்லு வலி, சொத்த பல்லு, இந்த பல்லு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, நல்லா கவனிங்க, ரீசன். சில பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வேலையே பேசுகிறதா இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே சொல்லாத உண்மையான விஷயம். குறிப்பாக இந்த செல்ஃபோன் மூலமாக வேலை செய்கிறவங்க, லேப்டாப்பு கம்ப்யூட்டர் மூலமாக வேலை செய்கிறவங்க, எழுத்து மூலமாக, அதாவது ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம், எனி சுச்சுவேஷனில் செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு மேனேஜர் மீட்டிங் நடத்திட்டு இருக்கார், அப்போ உட்காந்துட்டு அப்படின்னு வச்சுங்களேன், அவர் கோபம் வந்துடும். வாழ்க வையகம். நண்பர்களே, பல்லு வலியா, சொத்த பல்லா, ஒரு ரூபா செலவில்லாமல், டாக்டரை பார்க்காம, பல்ல பிடுங்காமல், எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் ஏர் புல்லிங் treatment, காற்று கொப்பளிக்கும் பயிற்சி செஞ்சு குணப்படுத்த முடியும். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதாவது காற்று கொப்பளிக்கும் பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்குதுங்க, ஏர் புல்லிங் treatment. இதை செய்யறதுக்கு ஒரு ரூபா தேவையில்லைங்க, ஒரு கான்செப்ட். இந்த வீடியோ பார்த்தா போதும், உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்களே செய்யலாம். செஞ்சீங்கன்னா என்னென்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, பல்லு வலி சரியாகுது. பல்லு வலி, பல் சொத்தை, பல் கூச்சம், பூச்சி பல்லு, எகிறு வீக்கம், பல் கூச்சம், இப்படி பல் சம்பந்தப்பட்ட, எகிறு சம்பந்தப்பட்ட, சொத்தை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ரூபா செலவில்லாமல் இயற்கை வைத்தியம்தான் காற்று கொப்பளிக்கும் பயிற்சி. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். எளிமையான வழியில் நாம் சரி பண்ணிக்கலாம். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பல்லு பல்லு வலி, சொத்த பல்லு, இந்த பல்லு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, நல்லா கவனிங்க, ரீசன் காற்றோட்டம் இல்லாமல் இருப்பது. ஆமாங்க, பல்லுக்கு தேவையான காற்று, ஏர் கிடைக்கலன்னா தான் பல்லு கெட்டு போகும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே சொல்லாத உண்மையான விஷயம், ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்க. இப்போ வீட்டில் உங்கள் வீட்டை கதவு ஜன்னலை அடைச்சி வச்சுட்டு வெளியூர் வெளி வெளி வெளியூர் போயிட்டீங்க. இப்போ உங்கள் வீட்டில் கதவு ஜன்னலை அடைச்சி வச்சுட்டு வெளியூர் போயிட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து பாருங்கள், ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும்.
உங்கள் பீரோ திறக்காமல் பூட்டி வச்சு திறந்து பாருங்க, ஒரு ஸ்மெல் அடிக்கும். காற்றோட்டம் இல்லைன்னா கெட்டு போகுது இல்லையா? இந்த கான்செப்ட் தான் பல்லுக்கு. நம்ம பல்லு இருக்கு இல்லைங்களா, பல்லுக்கு ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு காற்று நேரடியாக படுமோ அந்த அளவுக்கு பல்லு ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. சொத்த பல்லு வர்றதில்லை, வந்தாலும் குணமாயிருது. பூச்சி பல்லு வர்றதில்லை, பல்வலி வரதே இல்லைங்க. பல்லுக்கு தேவையான காற்று கிடைக்காமல் இருப்பது தான் பல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வேலையே பேசுகிறதா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கும், ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால பேசாமல் இருக்கவே முடியாது. யாரெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களோ, அது வேலை சம்பந்தமாக இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், அவங்க இயல்பாக இருக்கலாம். அதிகமாக பேசுகிறவங்களுக்கு பல்வலியோ பல் சொத்தையோ வரதில்லை. நீங்கள் வேணால் உங்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களை எல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் அதிகமாக வாயை திறந்து பேசுகிறாங்களோ காற்று உள்ளே போய் பல்ல பட்ட உடனே பல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வரதில்லை, ஒரு ஆராய்ச்சி. சில பேர் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க, அவங்க இயல்பு, அவங்க வேலை. குறிப்பாக இந்த செல்ஃபோன் மூலமாக வேலை செய்கிறவங்க, லேப்டாப்பு கம்ப்யூட்டர் மூலமாக வேலை செய்கிறவங்க, எழுத்து மூலமாக, அதாவது அடுத்தவங்ககிட்ட பேசாமல், அதாவது ஒரு நாளைக்கு ரொம்ப கம்மியாக பேசி வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது, ஆராய்ச்சியின் முடிவு. அப்போ என்ன ஆகுது, இந்த செல்ஃபோன் பார்க்குறவங்க, லேப்டாப் பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் பார்க்குறவங்க, மற்றவங்ககிட்ட பேசாமல் தனியாக உட்காந்து வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே, இந்த கணக்கு எழுதுறது, ஆடிட்டிங் பார்க்குற இவங்க எல்லாருக்குமே என்ன ஆகுதுன்னா, பேசாதனால வாய் க்ளோஸாகவே இருக்குதுங்க. வாய் மூடி இருக்கிறனால போதுமான காற்று கிடைக்காதனால தான் பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே வருது. நீங்கள் இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு ரிசர்ச் பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்தர் பேராக எழுதுங்க, யார் அதிகம் பேசுகிறாங்கன்னு பாருங்கள், யார் பேசலன்னு பாருங்கள். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. அதாவது ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் வாயை மூடி வைத்திருக்கிறோமோ கல் கெட் பல் கெட்டு போகிறது. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த அளவுக்கு பல் வாயை திறந்து திறந்து நம்ம பேசுகிறோமோ, ஒரு வேலை செய்கிறோமோ, பாடுறோமோ, என்னமோ பண்ணுறோம். அப்பொழுது இல்லை ஸ்லோகம் நீங்கள் முணுமுணுத்துட்டு இருக்கலாம். சில பேர் சமையல் பண்ணும்போது மந்திரங்கள் சொல்லிகிட்டே சமைப்பாங்க, அவங்க யார்ட்டையுமே பேச மாட்டாங்க, ஆனால் பல் நல்லா இருக்குங்க. புரிந்து கொள்ளுங்கள், கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. வாய் அதிகமாக ஒரு நாளில் எத்தனை முறை வாய் திறந்து திறந்து மூடுகிறோமோ பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகிறது. ஒரு நாளில் எந்த அளவுக்கு வாயை மூடி நாம் வேலை செய்கிறோமோ பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருகிறது. இதாங்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிப்புங்க. குறிப்பாக ஸ்க்ரீன் டைம், இப்போ ரீசெண்டாக எல்லாருமே செல்ஃபோன் லேப்டாப்னு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு ஒரு நாள் ஸ்க்ரீன் அதிகமாக பார்க்குறீங்களோ, அப்போ என்ன ஆகும்? பேச மாட்டோம், கொஞ்சம் பேன்னு பார்த்துட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பார்க்குறோமோ பல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருது. அதற்கு காரணம் இந்த ஸ்க்ரீன் பார்க்கும் பொழுது, செல்ஃபோன், லேப்டாப், கம்ப்யூட்டர் பார்க்கும் பொழுது நாம் வாயை திறப்பதில்லை, பல்லுக்கு தேவையான காத்தோட்டம் கிடைப்பதில்லை. நீங்கள் கடைசியாக புரிஞ்சுக்குங்க, ஒரு கான்செப்ட் என்னென்னா, பல்லுக்கு தேவையான காற்றோட்டம் இன்மைதான் பல் வியாதிகளுக்கு காரணம். பல்லுக்கு தேவையான காற்றோட்டத்தை கொடுத்து விட்டால் பல் குணமாகிறது. எவ்வளோ எளிமையான ஒரு விஷயங்க. ஓகே, இப்போ அடுத்தது ஏர் புல்லிங் treatment, காற்று கொப்பளிக்கும் பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ சாதாரணமாக நம்ம எண்ணெய் கொப்பளி பயிற்சி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஆயில் புல்லிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக எண்ணெயை வாயில் ஊற்றி கொப்பளிக்கிறது, கொப்பளிச்சு துப்புவோம். இதுக்கு பேர் ஆயில் புல்லிங், எண்ணெய் கொப்பளிப்பு முறை. கேள்விப்பட்டிருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதை செய்ய சொல்லிங்க, அந்த கான்செப்ட் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். எண்ணெயை வாயில் ஊற்றி கொப்பளிச்சு துப்புற மாதிரி தண்ணி தண்ணியை வாயில் ஊற்றி கொப்பளிச்சு நம்ம வழக்கமாக துப்பு இல்லைங்களா? பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஆக்சுவலாக வாய் கொப்பளிச்சுட்டு துப்பணும். நான் ஸ்டுடியோங்கனால துப்பாமல் முழுங்கிட்டேன், அவ்வளோதான், நீங்களும் முழுங்கிறாதீங்க. தண்ணியை வாயில் கொப்பளிச்சு துப்பணும். நல்லா கவனிங்க, எண்ணெயை வாயில் ஊற்றி கொப்பளிச்சு துப்புறோம். அதே மாதிரி தண்ணியை வாயில் ஊற்றி கொப்பளிச்சு நான் துப்பி காமிச்சேனா இல்லையா உங்களுக்கு? இதே மாதிரி புரியுறதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி ஒன்றுமே இல்லாத வாயில் காற்றை ரப்பி காற்றை கொப்பளிக்க வேண்டும். இதாங்க காற்று கொப்பளிக்கும் சிகிச்சை, ஏர் புல்லிங் treatment. பாருங்க, இதுக்காக காற்று இழுக்கெல்லாம் வேண்டாங்க, அப்படியே இழுக்க வேண்டியதில்லை. நீங்கள் வாயை மூடினாவே காற்று வந்துடும். பாருங்க, வாயை மூடி உங்களுக்கு எவ்வளோ காற்று வேணும் மூக்குலேருந்து வந்துருங்க டைரெக்டாக. பாருங்க, வாயை மூடிட்டு வாய்க்குள்ளே நிறைய காற்றை வச்சு காற்றை தண்ணீராக நினைத்து எண்ணெயாக நினைத்து கொப்பளிக்க வேண்டும். இதுதான் காற்று கொப்பளிக்கும் பயிற்சி. செஞ்சு காட்டுற பாருங்க, இழுக்கெல்லாம் வேண்டாம் பாருங்க, புரிஞ்சுங்களா? எண்ணெயை வாயில் ஊற்றி கொப்பளிக்கும் அந்த பயிற்சி போல, தண்ணீரை வாயில் ஊற்றி கொப்பளிப்பது போல காற்றை வாய்க்குள் வைத்து கொப்பளிக்க வேண்டும். இதாங்க இதான் பயிற்சி.
கொப்பளிச்சுட்டு துப்ப வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். கொப்பளிச்சு முடிச்சுட்டு கேஷுவலாக விட்டுருங்க. அது எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. இப்போ எண்ணெய் கொப்பளிச்சா துப்பணும், தண்ணியை கொப்பளிச்சா துப்பணும், காற்றை கொப்பளிச்சா துப்ப வேண்டியதில்லை. நிறுத்தினா போதும், காணாமல் போயிருக்கும் அந்த காற்று. நீங்கள் வாய் திறக்க கூட வேண்டாம், நிறுத்தி பாருங்களேன், அந்த காற்று காணாமல் போயிருங்க. இதுதான் காற்று கொப்பளிக்கும் பயிற்சி. சரிங்க, இதை வந்து எப்போ செய்யலாம்? நல்லா கவனிங்க, எப்போ வேணாலும் செய்யலாம். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எனி சுச்சுவேஷனில் செய்யலாம். எல்லா வேலை, கார் ஓட்டும் போது செய்யலாம், பஸ் ஓட்டும் போது செய்யலாம், சமையல் பண்ணும்போது செய்யலாம், உட்காருக்கும் போது செய்யலாம், கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போது செய்யலாம், ஒரு வகுப்பு நடக்கும் பொழுது உட்கார்ந்து கே கவனிக்கும் போது செய்யலாம். புரிஞ்சுக்குங்க, இது எப்போ செய்யலாம்னு கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த வேலை செய்யும் போதும் செய்யலாம். பாத்ரூமில் குளிக்கும் போது செய்யலாம், உட்காந்துருக்கும் போது செய்யலாம். புரிஞ்சுக்குங்க, நோ ரூல்ஸ், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்தது, எத்தனை முறை செய்யறது? ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் பண்ணனா போதுமா? காலையில் பண்ணுமா, மதியம் பண்ணுமா? இங்கே பாருங்க, ஒரு நாளில் எத்தனை முறை செய்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக பல்லு குணமாகும். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு மொத்தமாகவே ரெண்டு நிமிஷம் கொப்பளிச்சுட்டு இந்த எண்ணெய் கொப்பளிக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் மாதிரி முடிச்சுட்டு அவரை வேலையை பார்த்துட்டாருன்னா அவருக்கு ரொம்ப லேட்டாக தான் குணமாகும். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, எப்பெல்லாம் தோணுதோ, அந்த பல்லு வலிக்குதோ இல்லை பல்லு சொத்தையாக இருக்குன்னு ஞாபகம் வருதோ, அப்போ என்ன பண்ணுறாரு, அப்பப்பெல்லாம் அப்படியே பைக்கில் போயிட்டு இருக்காரு, ஞாபகம் வருது அப்படிங்கிறாரு. இப்படி ஒரு நாளில் எத்தனை முறை காற்றில் வாய் கொப்பளிக்கிறீர்களோ ரூல்ஸே கிடையாது, அவ்வளவு சீக்கிரமாக குணமாகும். காற்று கொப்பளிக்கும் பயிற்சி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சின்னவங்க, பெரியவங்க, கர்ப்பிணிகள், ஆப்ரேஷன் பண்ணவங்க, யார் வேணால் செய்யலாங்க. காற்று கொப்பளிக்கும் பயிற்சி யார் வேணால் செய்யலாம், எப்போ வேணால் செய்யலாம், ஒரு நாளில் எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். ஆனால் என்ன, இந்த மாதிரி செய்யும் பொழுது சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்த்து லூசுன்னு சொல்லிடக்கூடாது. நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு மேனேஜர் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு, அப்போ உட்காந்துட்டு அப்படின்னு வச்சுங்களேன், அவர் கோபம் வந்துடும். அதாவது நாம் இந்த பயிற்சி செய்யும் பொழுது மற்றவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எங்கே செய்யணும்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஒருவேளை வீட்டில் நீங்கள் சொல்லிடலாம், இந்த மாதிரி ஒரு பயிற்சி நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பேன், என்ன லூசுன்னு நினைக்காதீங்க, பயிற்சி பண்ணிருக்கேன் முதல்ல சொல்லிட்டீங்கன்னா அவங்க பார்த்துட்டு சரி போயிடுவாங்க. இல்லைன்னா என்னாச்சு, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தார், இன்னமும் ஆகிப்போச்சுன்னு நினச்சிக்குவாங்க. இது ஒன்று மட்டும்தாங்க கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த நல்லா புரிஞ்சுக்குங்க, காற்று கொப்பளிக்கும் பயிற்சி ஏர் புல்லிங் treatment அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு நாளில் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் காற்றை கொப்பளிக்க வேண்டும். இப்படி செய்து பாருங்க, பல்வலி உடனே சரியாயிருங்க. பல மாதங்களாக இருக்கும் பல்வலி ஒரே நாளில் சரியாகும். சொத்தப்பல்லு வலிக்கவே வலிக்காது. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. பல பேர் எவ்வளவோ செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, எவ்வளோ பொடி மருந்து லேகியம் எல்லாம் வாங்கி பல்பொடியெல்லாம் மாற்றி என்னென்னமோ பண்ணி பேஸ்ட் கீஸ் எல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க. காற்றை கொப்பளிச்சா சரியாகுதுங்க. அதனால் காற்று கொப்பளியுங்கள், பல்வலி பல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துங்கள். இங்கே இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அடிஷ்னலாக உங்களுக்கு நிறையா பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்கிறேங்க. பல்லு கெட்டு போகிறதுக்கு காற்றோட்டம் இன்மைங்கிறது காரணம்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி மூன்று காரணங்கள் இருக்கு. ஒன்று, காற்றோட்டம் இல்லைன்னா பல்லு கெட்டு போகும், ஒன்று. ரெண்டு, நமது விரல் பல்லில் படாத நாள் கெட்டு போகும். ஆமாங்க, தொடுதல் இல்லைன்னா கெட்டு போகும். மூணு, தண்ணி, வாட்டர், நீர் சத்து, அதாவது தண்ணி படலைன்னா கெட்டு போகுங்க. புரிஞ்சுக்குங்க, பல் கெட்டு போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் காத்தோட்டம் இன்மை. அடுத்து காரணம் தொடாமல் இருப்பது. அடுத்த காரணம் தண்ணி படாமல் இருப்பது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்பப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ இந்த காற்று கொப்பளிக்கும் பயிற்சி சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தண்ணீரில் வாய் கொப்பளிக்கலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது செய்யுங்க. அதிகபட்சம் எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். எப்பெல்லாம் நீங்கள் வாஷ் பேஷன் போகிறீங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க, பாத்ரூம் போகிறீங்க, எப்பப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி பக்கத்தில் போகிறீங்களோ தண்ணி கொஞ்சம் வாயில் ஊற்றி கொஞ்ச நேரம் தண்ணி கொப்பளிச்சு துப்பிடுங்க, உள்ளே முழுங்கிடாதீங்க. தண்ணீரை கொப்பளித்தால் பல் குணமாகிறது. தண்ணீர் கொப்பளிக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நல்லா கவனிங்க, தண்ணீர் கொப்பளிப்பது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முறையாவது செய்யணும். அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். முக்கியமான விஷயம், தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிச்சு முடிச்ச உடனே கடைசியாக காற்று கொப்பளித்து முடிக்க வேண்டும். இப்போ தண்ணி ஊற்றுறீங்க, வாய் கொப்பளிச்சாச்சு, உடனே விட்டுட்டு போயிடக்கூடாது. தண்ணி வாயில் கொப்பளிச்சா அடுத்த நிமிஷம் குறைஞ்சது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாவது காற்று கொப்பளிக்கணும். இது செஞ்சாதான் பலன். ஆமாங்க. அடுத்தது விரல். உங்கள் ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு போய் நல்லா கவனிங்க, உங்கள் விரல் தான் ப்ரஷ், எச்சில் தான் பேஸ்ட்.
கை ஆள்காட்டி விரலை பிரஷ்ஷாக பயன்படுத்தி எச்சிலை பேஸ்டாக பயன்படுத்தி வெறும் விரல்ல பல்லு விளக்குங்க. தொடுதல், விரல் தொட்டால் பல் குணமாகும். இந்த வெறும் விரல்ல வச்சு வாய் க்ளீன் பண்ணுறது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முறை செய்யணுங்க. Minimum one time. அதிகபட்சம் எத்தனை முறை வேணால் செய்யலாங்க. ஆனால் நல்லா கவனிங்க, ஆள்காட்டி விரலை கொண்டு போய் பல்லு எகுரு எல்லாம் நல்லா எச்சில் கலந்து நல்லா தேய்ச்சி என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணணும், அதை அழுத்தி கொடுக்கணும். எல்லாம் பண்ணிவிட்டு விரலை விரலை ப்ரஷ்ஷாக எச்சிலை பேஸ்டாக பயன்படுத்தி பல் துலக்கினால் முடிக்கும் பொழுது கடைசியாக தண்ணீர் ஊற்றி தண்ணீர் கொப்பளிப்பு நடத்த வேண்டும். அதன் பிறகு காற்று கொப்பளிப்பு செய்ய வேண்டும். புரிஞ்சுக்கங்க. காற்று கொப்பளிப்பு பண்ணீங்கன்னா வேறு எதுவும் செய்ய வேண்டாங்க. ஆனால் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிக்கணும், காற்றுல கொப்பளிக்கணும். வெறும் விரலில் பல்லு விளக்குனீங்கன்னா அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிக்கணும், காற்று கொப்பளிக்கணும். இதுதான் முறை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்தது ஒரு நாளைக்கு, அதாவது ஆக்சுவலாக வந்து பல்பொடி தேவையே இல்லைங்க. நல்லா கவனிங்க, காற்று கொப்பளிக்கும் பயிற்சி கற்றுக்கிட்டிங்கன்னா இனிமேல் பல்பொடி நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, தேவையே இல்லைங்க. இருந்தாலும் சில பேருக்கு அந்த பல்பொடியில் ஒரு நாளைக்கு ஒரு பல்லு விளக்குனாதாங்க எனக்கு ஒரு திருப்தி, இல்லைன்னா என்னமோ மாறி இருக்குன்னு அதுக்காக சொல்கிறேங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு மூலிகை பல்பொடி வாங்கி ஒரு முறை பல் விளக்குங்கள். அது எப்போ சரி, காலையிலையோ சாயந்தரமோ எப்போ. கண்டிப்பாக டிவியில் விளம்பரம் வர எந்த ஒரு பேஸ்டையும் பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக டிவியில் விளம்பரம் வர கார்ப்பரேட் கம்பெனியுடைய பல்பொடியை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில் போய் லோக்கல் பிராண்ட் யூஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்கள இப்போ நிறைய பேருங்க பல்பொடி நிறைய பேர் தயாரிக்கிறாங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருப்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்குங்க. உங்கள் வீட்டிலிருந்து ஐநூறு மீட்டருக்குள்ள நல்ல பொருள் எல்லாரும் தயாரிச்சிட்டு இருக்காங்கங்க, கண்டுபிடிங்க, வாங்குங்க. ஒரு நாளைக்கு நல்லா கவனிங்க, தேவைப்பட்டால் இந்த வார்த்தையை புரிஞ்சுக்குங்க. நான் கண்டிப்பாக பல் பல்பொடி வச்சு பல் விளக்க வேண்டும்னு சொல்லவே இல்லை. உங்களுக்கு பல்பொடி போட்டு பல் விளக்கலாம் ஒரு திருப்தி வரும்னா ஒரு நாளைக்கு காலையிலையோ சாயந்தரமோ ஒரே ஒரு முறை பல்பொடி வைத்து பல் துலக்குங்கள். ஆனால் பல்பொடியும் ப்ரஷ்ஷும் பயன்படுத்தக்கூடாது. ப்ரஷ்ஷை வச்சு பல்பொடியில் விளக்குனீங்கன்னா பல் கெட்டு போயிடும். எப்பெல்லாம் பல்பொடி பயன்படுத்துகிறீங்களோ விரலைத்தான் ப்ரஷ்ஷாக பயன்படுத்த வேண்டும். அப்போது ஒரு ஆர்கானிக், சுத்தமான ஒரு ஆர்கானிக்கான இயற்கையான ஒரு பல்பொடியை பயன்படுத்தி விரலை வச்சு பல் விளக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி கொப்பளிக்கணும், கடைசியாக காற்று கொப்பளித்து முடிக்கணும். இந்த மொத்த ப்ராசஸில் கடைசியாக காற்று கொப்பளித்து முடிக்க வேண்டும் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும்.
கடைசியாக டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் தூங்குறதுக்கு முன்னால் ப்ரஷ் வச்சுக்கோங்க. என்னங்க ப்ரஷ் பயன்படுத்த வேண்டாம்னு சொன்னீங்கன்னு, ஆக்சுவலாக ப்ரஷ்ஷு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்பவும் சொல்கிறேங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் பல பேர் விரலை வச்சு பண்ணீங்கன்னா சில இடங்களுக்கு விரல் போகிறதில்ல. ப்ரஷ்ஷே பயன்படுத்தாத அளவுக்கு நம்ம இன்னும் வாழ்றதுக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்காக இப்போதைக்கு ஒரு நல்ல ப்ரஷ் பயன்படுத்துங்க, குவாலிட்டியான தரமான ப்ரஷ் பயன்படுத்துங்க. டிவியில் விளம்பரம் வரும் கார்ப்பரேட் கம்பெனி ப்ரஷ் எதுவுமே பயன்படுத்தாதீங்க. ஆர்கானிக் ஷாப்பில் போய், இயற்கை அங்காடியில் போய் நீங்கள் ஒரு நல்ல ப்ரஷ் பயன்படுத்துங்க. நல்ல குவாலிட்டியான ப்ரஷ் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இது வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னால், பல்படியெல்லாம் கிடையாது. இரவு தூங்குவதற்கு முன்னால் வெறும் ப்ரஷ்ஷில் எச்சிலை பேஸ்டாக கொண்டு லேசாக, ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, போட்டு தேய்ச்சி ரொம்பலாம் இல்லை, நல்லா கவனிங்க. இந்த கான்செப்ட் எதுக்குன்னா, விரல் போக முடியாத இடத்துக்கு ப்ரஷ் போகும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் விளக்கிடக்கூடாது. கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க, சும்மா ஹெல்ப். இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடணும், அவ்வளோதான் டைமிங். இரவு தூங்குவதற்கு முன்னால் தரமான ஒரு ப்ரஷ், டூத் ப்ரஷ் பயன்படுத்தி எச்சிலை பேஸ்டாக பயன்படுத்தி ரொம்ப நேரம் இல்லை, லேசாக என்ன பண்ணுறீங்கன்னா எங்கெங்கெல்லாம் விரல் போகாதோ அந்த இடத்துக்கெல்லாம் லேசாக, ரொம்பலாம் இல்லை, லேசாக க்ளீன் பண்ணிட்டு உடனே தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிக்கணும். கடைசியாக காற்று கொப்பளித்து முடிக்கணும். இவ்வளோதாங்க விஷயம். செஞ்சு பாருங்க, பல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதி குணமாகும். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், காற்று கொப்பளிக்கும் பயிற்சி இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். பிரஷ்ஷை வைத்து பிரஷ்ஷை வச்சு எச்சில பேஸ்ட்டாக வச்சு இரவு தூங்குவதற்கு முன்னால் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்த வேண்டும். அதுவும் குறைந்த நேரம்தான், லேசாக தான் பண்ணணும். அடுத்தது பல்பொடி. நாட்டு மருந்து கடையில் போய் பல்பொடி வாங்குங்க. இல்லைன்னா வந்து அம்மி மூலிகை பல்பொடி இருக்குது, நிஷ்டை மூலிகை பல்பொடி இருக்குது, அம்மி ராஜ மூலிகை பல்பொடி இருக்குது, நாட்டு பசு சாண பல்பொடி இருக்குது. இப்படி அம்மி இயற்கை அங்காடியில் அம் அம்மி தற்சார்பு சந்தையில் மூன்று விதமான பல்பொடிகள் கிடைக்கிது. அம்மி பல்பொடி, நிஷ்டை பல்பொடி, மாட்டுச்சாண பல்பொடி. இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு பல்பொடி வாங்கி, மறுபடியும் சொல்கிறேன், பல்பொடி தேவையே இல்லை. உங்களுக்கு பல்பொடி பயன்படுத்தணும், அது பயன்படுத்தினாதான் திருப்தின்னா ஏதாவது ஒரு மூலிகை பல்பொடி வாங்கி ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறை, காலையோ சாயந்தரமோ, காலையோ நைட்டோ ஒரே ஒரு முறை பல்பொடியால் பல் விளக்குங்கள். ஆனால் விரல் வைத்து விளக்க வேண்டும். தூங்குறதுக்கு முன்னால் ப்ரஷ்ஷும் எச்சிலும் ஒரே ஒரு முறை பல்பொடி தேவைப்பட்டா. இந்த விரலை வச்சு பல்லு விளக்குறது, அதாவது விரலையும் எச்சிலையும் வச்சு பல்லு விளக்குறது ஒரு நாளில் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம்.
காற்று கொப்பளிக்கும் பயிற்சி எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக சாப்பிட்டு முடிச்சோடனே, டீ சாப்பிட்டோன்னே எந்த ஒரு ஆகாரம் உள்ளே போனாலும் கடைசியாக என்ன வாய்க்கு புளிச்சுட்டு தண்ணி ஊற்றி வாய்க்கு புளிச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் காற்று கொப்பளிச்சிட்டிங்கன்னா பல் சுத்தமாயிருங்க. பாருங்க, ஒரு ரூபா செலவில்லை, அருமையான வைத்தியம். செஞ்சு பாருங்க, பல வருட பல்வலிகள் குணமாகும். ஆச்சரியமாக இருக்கும். இதை முதல்ல சொல்லி கொடுத்துருந்தா நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேனே, எவ்வளோ ஆயிரம் எவ்வளோ லட்சம் செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. எனவே புரிந்து கொள்ளுங்கள், காற்றுக்கொப்பளிக்கும் பயிற்சி பல்லில் ஒரு புரட்சி. பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு புரட்சின்னு சொல்லுவேன். காற்று கொப்பளிக்கும் பயிற்சியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த வயசு இருக்கிறவங்களும் செய்யலாம், எந்த நோய் இருக்கிறவங்களும் செய்யலாம், கர்ப்பிணி பெண்கள் செய்யலாம், ஆப்ரேஷன் செஞ்சவங்க செய்யலாம், எந்த நேரம் வேண்டாலும் செய்யலாம், எவ்வளவு முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ கடைசியாக ஒரு ரகசியம் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த காற்று கொப்பளிக்கும் பயிற்சி வெறும் பல்லுக்கு மட்டும் அல்ல. ஒரு நாளில் காற்று கொப்பளிக்கும் பயிற்சி எத்தனை முறை செய்கிறீர்களோ வாசி உங்களுக்கு இயங்க ஆரம்பித்து விடும். காற்று கொப்பளிக்கும் பயிற்சி பல்லுக்கு மட்டுமல்ல, உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த வியாதி இருந்தாலும் எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தும். இதுதான் இந்த வீடியோவோட ஹைலைட். ஏன் கடைசியாக சொல்கிறேன்னா, யாருக்கெல்லாம் வீடியோ பார்க்குறதுக்கு பொறுமை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் சேரணும். காற்று கொப்பளிக்கும் பயிற்சியை ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்கிறீங்களோ நீங்கள் மூச்சு பயிற்சி செய்ததுக்கு சமம், தியானம் செய்ததுக்கு சமம், வாசி யோகம் செய்வதற்கு சமம். இந்த காற்று கொப்பளிக்கும் பயிற்சியை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா என்னென்னலாம் ஆகும்னு சொல்கிறேங்க. ஒரு சில பேர்த்துக்கு பசி எடுக்கலாம். ஏங்க இது வரைக்கும் எனக்கு பசியாக இருந்தது இல்லைங்க, இந்த காற்று கொப்பளிக்கும் பயிற்சி பண்ணுங்க அடிக்கடி பசிக்குதுங்க, பயப்படாதீங்க. சில பேருக்கு கண்ணில் தண்ணி வரலாம், சில பேருக்கு அடிக்கடி நிறைய தாகம் எடுத்து தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு யூரின் போகலாம், சில பேருக்கு மலம் அடிக்கடி போகலாம், சில பேருக்கு காய்ச்சல் வரலாம், சில பேருக்கு வேர்வை வரலாம், சில பேர்த்துக்கு டயர்டாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு காய்ச்சல் வரலாம். இதெல்லாம் ஏன் நடக்குது நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்பா குளம் at Gmail dot com, A P P A K U L A M at Gmail dot காமுக்கு email பண்ணிங்கன்னா ஒரு பத்தொம்போது வீடியோ வரும். இரு இருபது வருஷமாக கெஞ்சிட்டு இருக்கிறேங்க, தயவு செய்து பத்தொம்போது வீடியோ பாருங்கன்னு. அந்த பத்தொம்போது வீடியோ லைனாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். எப்போ உடம்புக்கு சக்தி கிடைக்குதோ கழிவு நீக்கம் ஆரம்பிக்கும். யாரெல்லாம் ரொம்ப நாள் தூங்காமல் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தூக்கம் வரும். யாரெல்லாம் கண்ணுக்கு இது வரைக்கும் கண்ணை கழுவுறதே இல்லையோ அங்கே தண்ணி வரும்.
யாருக்கெல்லாம் கிட்னி ப்ராப்ளமாக இருக்கோ யூரின் வரும். யாருக்கெல்லாம் குடல் அடைச்சிட்டு இருக்கோ மலம் வரும். இவ்வளோதாங்க. வேர்வை தூரம் அடைச்சிருந்தா வேர்வை வருங்க. அதாவது இதை பார்த்து பயப்படாதீங்க. காற்று கொப்பளிக்கும் பயிற்சியை தொடர்ந்து செய்தால் இது போல விஷயங்கள் எல்லாம் வரலாம். வரும்பொழுது நீங்கள் நினச்சிக்கங்க, ஓஹோ நம்ம ஒரு நல்ல பயிற்சி பண்ணியிருக்கோம், எல்லா செல்லும் புதுசாக மாறுது, கழிவு நீக்குது, எலிமினேஷன் ப்ராசஸ் நடக்குது, டி டி டீடாக்சிக் நடக்குது அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் போய் சரியாகி அதுக்கப்புறம் உங்கள் உடம்பு ஃப்ரெஷ் ஆகும் பாருங்க. இந்த பயிற்சியை உயிருள்ள வரை செய்யலாம். இது ஒரு மிகப்பெரிய தியானம், இது மிகப்பெரிய ஒரு பயிற்சி. சும்மா அந்த காற்று கொப்பளிக்கும் பயிற்சிங்கிறது வெறும் பல்லுக்கு மட்டும் இல்லைங்க, இது ஒரு வாசியோகத்துக்கு நிகரான பயிற்சி. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு ரூபா செலவு இல்லை, எப்போ வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். எளிமையாக புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க, புரிஞ்சுக்கங்க, கடைபிடிங்கள். பல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகும். பல் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா, இந்த பல்லுக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, அப்போது அந்த டாக்டரை இதெல்லாம் பேசி வீடியோ போட்டு இதெல்லாம் பார்த்து யோசிச்சு பாருங்க, அத்தனை பேர் குணமாவாங்களா இல்லையா? எந்த ஒரு மருத்துவர், பல் மருத்துவர் உண்மையிலேயே நோயாளிகள் குணமாக வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு இதை உங்களது நோயாளிகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார்னா அவர் வியாபாரி. நண்பர்களே, இந்த வீடியோவில் ஏர் புல்லிங் அப்படிங்கிற காற்று கொப்பளிக்கும் பயிற்சி மூலமாக பல் சம்பந்தப்பட்ட நிறைய நோய்களை குணப்படுத்துவதற்கு எளிமையான ஆலோசனையை நாம் பெற்றுக்கொண்டோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரர்கள்லாம் அனுப்புங்க. பல பேர் பல்வலியோடு இருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, தெரியாது. எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்டு பல்வலிக்குதா இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லுங்கள். நல்லா இருப்பாங்களா இல்லையா யோசிச்சு பாருங்கள். ஒருத்தருக்கு ஒரு நோய் குணமாகுதுங்க நம்மளால், எவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தெரியுங்களா? எனவே இந்த விஷயத்தை உலகம் ஃபுல்லாக பரப்புங்கள். நமது சந்ததிகள் இனிமேல் பல் சுத்தமாக வாழட்டும். பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இது போன்ற எளிமையான தீர்வுகளை அவர்கள் பெறட்டும். மீண்டும் ஒரு சிறந்த பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு healer baskar.